اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இந்த உலகத்தில் வாழ்க்கையை நடத்துவதற்கு, வாழ்வதற்கு மனித சமுதாயம் உள்பட அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனிதன் பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் தண்ணீர் மிக மிக அவசியம் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தண்ணீரை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வானிலிருந்து இறக்கி தருகின்றான், பூமியிலே தங்க வைக்கின்றான். பூமியிலிருந்து மனிதன் அதை உறிஞ்சிக் கொள்கின்றான். நிலத்தடி நீராக இருக்கின்ற அந்த நீர் வற்றி விட்டால் அந்த தண்ணீரை யாரால் கொண்டு வர முடியும்? அல்லாஹு நாடினால் நிலத்தடி நீரை பாதுகாப்பாக வைத்திருப்பான், இல்லை என்றால் அதை வற்றச் செய்து விடுவான். அந்த நிலத்தடி நீர் வற்றிவிட்டால் அந்த ஊறி வரக்கூடிய தண்ணீரை கொண்டு வரக்கூடியவன் யார் இருக்கிறார் என்பதை திருக்குரானுடைய அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்திலே அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான். குல் அரஐத்தும் இன் அஸ்பஹ மாவுகுன் கௌரன் ஃபமை யஅதீக்கும் பிமாயிம் மஈன். தண்ணீரை தண்ணீர் வற்றிவிட்டால் ஊறி வரக்கூடிய தண்ணீரை கொண்டு வரக்கூடியவன் யார் இருக்கிறார்? யாராலும் கொண்டு வர முடியாது. அல்லாஹ் மழையை நிறுத்திவிட்டால் மழையை நம்மால் கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியாது. பருவ காலங்களிலே, மழை காலங்களிலே மழை பொழிய வேண்டும். மழை பொழியவில்லை என்றால் அந்த ஆண்டு வறட்சியான ஒரு ஆண்டாக, செழுமை இல்லாத ஒரு ஆண்டாக, பயிர்கள் விளையாத ஒரு ஆண்டாக அது மாறிவிடும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இயற்கையான மழை பொழி பொய்த்து விட்டால் விஞ்ஞானிகள் செயற்கையான முறைகளை மழையை பொழிய வைப்பதற்கு எல்லா வகையான ஏற்பாடுகளையும் இன்றைக்கு செய்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னிருந்துதான் செயற்கை மழையை மனிதன் கண்டுபிடிக்கின்றான். செயற்கை மழையை மனிதன் கண்டுபிடிக்கின்றான். உலக நாடுகள்ல சீனாதான் அதிகமான அளவுக்கு செயற்கை மழையை பொழிய வைத்திருக்கின்றார்கள். செயற்கை மழை பொழிய வைப்பதற்கு மேக விதைப்பு என்றும் சொல்வார்கள். மேகங்களை உருவாக்குவது அல்ல, மேகங்களை அல்லாவை தவிர வேறு யாராலும் உருவாக்கவே முடியாது. அந்த மேகங்கள் ஒன்று திரட்டப்பட்டு எந்த ஊருக்கு மழை பொழிய வேண்டும் என்று விஞ்ஞானிகள் விரும்புகின்றார்களோ அந்த இடத்தில் உள்ள மேகங்களை எல்லாம் ஒன்று திரட்டி ரசாயனங்களை அதிலே தூவுகின்ற பொழுது அந்த மேகங்கள் மழையாக பொழிகிறது. இதைத்தான் மேக விதைப்பு என்றும் செயற்கை மழை என்றும் சொல்லப்படுகின்றது. இதை கண்டுபிடித்தவர்கள் யார் தெரியுமா? அமெரிக்காவை சார்ந்த வேதியியல் நிபுணர் வின்சென்ட் ஜோசப் என்பவர்தான் செயற்கை மழையை கண்டுபிடிக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இவருடைய முயற்சி வெற்றி பெறுகிறது. ஆனாலும் முதல் முதலாக மழையை பொழிய வைப்பதற்கு பத்து ஆண்டுகள் அவருக்கு பிடிக்கிறது. செயற்கை மழையை கண்டுபிடித்து விட்டார். ஆனால் மழையை பொழிய வைப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் பத்து ஆண்டுகள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுதான் ஓரளவு செயற்கை மழையை அவர் பொழிய வைக்கார் வைத்தார் என்று வரலாறுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. அல்லாஹு படைத்த மேகங்களை எல்லாம் ஒன்று திரட்டி எந்த ஊருக்கு, எந்த நாட்டிற்கு, எந்த பகுதிக்கு மழையை பொழிய வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அந்த இடத்திற்கு மேகங்களை எல்லாம் ஓட்டி சென்று அவர்கள் மழையாக அதை பொழிய வைப்பார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் நாம் எந்த ஊருக்கு பெய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அந்த இடத்திற்கு நேர் மேலாக வரும்பொழுதுதான் ரசாயனங்களை அதிலே தூவுகின்றார்கள். விமானங்களையும் ராக்கெட்டுகளையும் அதற்காக பயன்படுத்துகின்றார்கள்.
அந்த வேதி பொருட்களை, ரசாயன பொருட்களை அந்த மேகங்கள் மீது தூவுகின்ற பொழுது அவைகள் மழையாக பொழிந்து விடுகின்றது. இதையே மேக விதைப்பு முறை என்றும் சொல்கின்றார்கள். அந்த மேகங்களிலே தூவப்படுகின்ற ரசாயன பொருட்கள் என்ன? கால்சியம் கார்பைடு, கால்சியம் ஆக்சைடு, உப்பும் யூரியாவும் கலந்த கலவை, அல்லது யூரியாவும் அமோனியம் நைட்ரேடும் கலந்த கலவை. இவற்றை அந்த மேகங்கள் மீது தூவுகின்ற பொழுது காற்றில் உள்ள ஈரத்தன்மையை உறிஞ்சி மழை மேகத்தை அவைகள் உருவாக்கி விடுகின்றன. இந்த வேதிப்பொருட்கள் யாவும் மனித சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, உயிரினங்கள், தாவரங்கள், பயிர்கள் எல்லாவற்றிற்கும் இயற்கையான மழையின் மூலமாக நன்மை கிடைப்பதை போன்று செயற்கை மழையின் மூலமாக நன்மைகள் கிடைப்பது இல்லை. அவைகள் மனிதனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் மற்ற பயிர்களுக்கும் தாவரங்களுக்கும் மரங்களுக்கும் நன்மை செய்வதை விட தீமைகளைத்தான் அதிகமாக செய்கிறது என்பதை விஞ்ஞானிகள் இன்றைக்கு ஒப்புக்கொள்கிறார்கள். செயற்கை மழையின் மூலமாக கிடைக்கின்ற தண்ணீரை மனிதன் குடித்தாலும் சரிதான், சமைத்து சமையலுக்காக பயன்படுத்தினாலும் சரிதான், அவைகள் நன்மைகளை செய்வதற்கு பதிலாக அதிலே எந்த ரசாயனங்களினால் அந்த மழை பொழிகிறதோ அந்த வேதிப்பொருட்கள், ரசாயன பொருட்கள் மனிதனுக்கு கேடு செய்யக்கூடிய பொருட்களாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தண்ணீரை பயன்படுத்துகின்ற மனிதனுக்கும் கேடுகள், தீமைகள் அதிகமாக ஏற்படும் என்பதை விஞ்ஞானிகளே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த வேதிப்பொருட்கள் தாவரங்களின் வளர்ச்சியை தடுத்து விடுகிறது, பூக்கள் பூப்பதை தடுத்து விடுகிறது, காய்கள் உருவாகுவதை தடுத்து விடுகிறது. ஆனா இயற்கை மழை அப்படி அல்ல. இறைவன் தரக்கூடிய இயற்கையான மழை இருக்கின்றதே, இன்றைக்கு இறந்து போன பூமியிலே மழை பொழியுமானால் நாளைக்கு அந்த பூமி உயிருள்ள ஒரு பூமியாக, பசுமையான ஒரு பூமியாக அது மாறும் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அதே நேரத்தில் செயற்கை மழையின் மூலமாக சுற்றுச்சூழல்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறது.
குறிப்பிட்ட இடத்திலே மழை பொழிய வைப்பதினால் இயற்கையான மழையும் தடை தடுக்கப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது. செயற்கை மழைக்கு அதிகமான செலவுகள், விமானங்கள் மூலமாக மேலே செல்ல வேண்டும், ராக்கெட்டுகள் மூலமாக மேலே செல்ல வேண்டும், ரசாயன பொருட்களை சுமந்து செல்ல வேண்டும், அதை தூவுவதற்காக சில நபர்களை நாம் அங்கே தயார்படுத்தி வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் அதிகமான செலவுகள். செலவுகள் மாத்திரமல்ல, அந்த மழையின் மூலமாக நன்மையை விட தீமைகள் தான் அதிகமாக ஏற்படுகிறது என்பதை இன்றைக்கு விஞ்ஞான உலகம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. ஒரு ஏக்கர் பரப்பளவில் ஒரு கன அடி மழையை பொழிய வைக்க பதினாறாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் வரையிலும் செலவு செய்யப்படுகிறது. எவ்வளவு செலவு செய்தும் அந்த மழையின் மூலமாக நன்மை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. பயிர்கள் விளைவதில்லை, பூக்கள் பூப்பதில்லை, காய்கள் உருவாகுவதில்லை. இயற்கை மழை அப்படி அல்ல. இறைவனால் நமக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகின்ற இயற்கையான மழை, நிலத்தடி நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பயிர்கள், இவைகளெல்லாம் செழிப்பான முறையிலே அவைகள் வளர்ந்து மனித சமுதாயத்திற்கு பயன்பாட்டிற்கு அவைகள் வரும். ஆனால் செயற்கை மழையில் அப்படி அல்ல என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், காடுகள் அழிக்கப்படுகிறது, மரங்கள் வெட்டப்படுகிறது, அதே நேரத்தில் சுற்றுச்சூழல்கள் மாசுபடுத்தப்படுகிறது, அதிவேக தொழில்நுட்பங்க வளர்ச்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இவைகளினால்தான் இயற்கையான மழைகள் தடுக்கப்படுவதாக சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லது பருவம் மாறி மழை பொழிகிறது, அந்த மழையும் மனித சமுதாயத்திற்கு நன்மையை தருவதற்கு பதிலாக, ஆக்கம் ஏற்படுவதற்கு பதிலாக அழிவையே அதிகமாக தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இயற்கை மழை தடை செய்யப்பட்ட காரணத்தினால், தடுக்கப்பட்ட காரணத்தினால் பூமியை குளிர்விப்பதற்காக செயற்கையான மழையை உருவாக்கலாம் என்ற சிந்தனைக்கு விஞ்ஞானிகள் தள்ளப்படுகின்றார்கள். இந்த முயற்சி வெற்றி பெற்றாலும் கூட அதிகமான செலவு, செயற்கை மழைக்கு அதிகமான செலவுகள் ஆகிறது. அது மாத்திரமல்ல, நன்மையை விட தீமைகள் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் மழை இல்லாத காலங்களில் செயற்கையான மழையை ஏற்படுத்தக்கூடாது, அதிகமான செலவுகள் ஏற்படுகிறது, அதிகமான தீமைகள் ஏற்படுகிறது என்று சிந்தனை செய்த விஞ்ஞானிகள் செயற்கை மழையை பொழிய வைப்பதின் பக்கம் செல்லாமல் அமைதி காக்கக்கூடிய ஒரு காட்சியையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். எனவேதான் மழை காலங்களிலே மழை பொழிகின்ற பொழுது அந்த தண்ணீர் வீணாக கடலில் சென்று கலந்து விடாமல் ஒவ்வொரு வீடுகளிலும் மழை நீர் தேக்க தொட்டியை நாம் அமைக்க வேண்டும். மழை நீரை நாம் தேக்கி வைக்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். தேக்கி வைத்தால் மழை இல்லாத காலங்களிலும் தண்ணீர் தட்டுப்பாடுகள் இல்லாமல் சேமித்து வைத்த தண்ணீரை நம்முடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பயன்படுத்த வேண்டும், அதை பாதுகாப்பாக நாம் வைக்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை அரசும் செய்ய வேண்டும், தனிப்பட்ட ஒவ்வொரு நபர்களும் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் தண்ணீர் இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு காரியத்தையும் நம்மால் நிச்சயமாக செய்ய முடியாது என்பதை சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே தண்ணீரை வீண்வரையம் செய்யாமல் நமக்கு தேவையான அளவிற்கு நாம் பயன்படுத்தி கொண்டு மீதமுள்ள தண்ணீர்களை நாம் அதை பக்குவமாக, அதை பாதுகாப்பாக நாம் பக்குவப்படுத்தி வைக்க வேண்டும், பாதுகாப்பாக நாம் வைக்க வேண்டும். அவைகளை சேமித்து வைப்பதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் ததப்புருல் குர்ஆன் சம்பந்தமாக இன்னும் பல செய்திகள் அல் குர்ஆனிலே அடங்கி இருக்கின்றது. வரக்கூடிய தொடர்களிலே நாம் பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தண்ணீரை பயன்படுத்துவதோடு அதை முறையாக நாம் பயன்படுத்தி வீண்வரையம் செய்யாமல் அந்த தண்ணீரை பயன்படுத்துவதோடு தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.